அது இல்லாம ஒரே ஒரு இடத்துக்கு மட்டும் நம்ம வந்து இன்னும் போல. அது எந்த இடம் அப்படின்னா சிதம்பரம் கோவில்.
ஆமா.
ஆகாய ஸ்தலம்னு சொல்றாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு நம்ம வந்து இன்னும் போகல.
ஆமா. ஓகே.
ஆமா, இன்னும் சொல்ல போனா நம்ம இருக்கக்கூடிய திருவள்ளூர்ல அந்த இப்போ வந்து சிதம்பரம் கோவில் வந்து எதுக்கு ஃபேமஸ்?
ஒரு நிமிஷம்.
நடராஜர் வந்து நடனம் ஆடுறதுக்கு வந்து ஃபேமஸ்.
ஓகே.
கரெக்டு தானே? ஆனா உண்மையிலேயே அந்த திருநடனம் நடந்தது சிதம்பரம் கோவில்ல கிடையாது.
ஓ, திருவாலங்காடு.
திருவாலங்காடு, திருவள்ளூர் பக்கத்துல நம்ம அந்த திருவாலங்காடு ஏரியாவில தான் நடந்துச்சு.
அரக்கோணம். ஆமா ஆமா.
அந்த சிலம்பு வந்து விழுந்த இடம் தான் சிதம்பரம்.
ஓ, ஓகே.
ஓகேங்களா? அது வந்து சிதம்பரம்னு சொல்றதை விட சிற்றம்பலம்,
திருச்சிற்றம்பலம். ஓகே ஓகே.
திருச்சிற்றம்பலம் அதுதான் வந்து உனக்கு சிதம்பரம் அப்படின்னு பேரு. அந்த சிலம்பம் வந்து விழுந்த இடம் தான் வந்து சிதம்பரம், ஆகாயஸ்தலம்.
ஓ,
ஆக நடனம் ஆடின இடம் வந்து அது கிடையாது, அது வந்து திருவாலங்காடு.
Okay okay
ஓகேங்களா? அப்ப திருவாலங்காடு நம்ம பல தடவை போயிருக்கிறோம். ஆனா ஒரு தடவை கூட இது வரைக்கும் நம்ம சிதம்பரத்துக்கு போனது கிடையாது.
ஓகே. போனதில்லை. ஆமா.
ஆமா, சிதம்பரம்ன்றது ஆகாயஸ்தலம்.
ஓகே.
ஆகாயம் அப்படின்னு.